Hi friends, உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு சுவாமி சின்மயானந்தர் மற்றும் புத்தர் பெருமான் நமக்காக அருளிவிட்டு சென்றிருக்கிற சில நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். சுவாமி சின்மயானந்தர் பத்தி உங்கள் பெருவாரியான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் எப்படி வந்து இந்த ஹிந்துயிசம், இந்த ஹிந்துக்களினுடைய மேன்மைகளை உலக மக்களுக்கு எப்படி எடுத்து சென்றார் என்பதும், பல கோடி மக்கள் அவருடைய சித்தாந்தத்தை, அவருடைய விளக்கங்களை அனுபவித்து ரசித்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதே மாதிரி புத்தர் பெருமான் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காரு. அவற்றில் வைரங்களுக்கு இணையாக, வைடூரியங்களுக்கு இணையாக இருக்கிற ஒரு பத்து பதினைந்து வைர வாக்கியங்கள் கவனமாக கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இவைகளெல்லாம் சரியான நேரத்திலே பயன் தரும். ஆன்மீக தத்துவத்தை எளிமையாக புரிய வைக்கிறது தான் புராணங்களினுடைய நோக்கம் அப்படின்னு சின்மயானந்தர் சொல்லியிருக்காரு. நாம எப்பவுமே நல்ல காரியங்களை செய்துட்டே இருக்கணும்னு ஆன்றோர்கள் சொல்றாங்க இல்லையா? அப்படி நம்மால செய்யப்பட்ட அந்த நல்வினைகள் தான் நம்மை வழிப்படுத்தும், நல்வழிப்படுத்தும். நல்லது செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்ம நல்வழி பாதைகளை நெடுந்தூரம் பயணிக்கலாம். பண்பு அப்படின்னு சொல்ற ஒரு குவாலிட்டி இருக்குல்ல, அந்த பண்பு இருப்பவர்கள், பண்பு உள்ளவர்கள் எங்க இருந்தாலும் அவங்க அமைதிக்கு வழிவகுப்பார்கள் என்று சின்மயானந்தர் சொல்லியிருக்கார். மனம்னு சொல்றது ஒரு வீடு நண்பர்களே. அந்த மனம்னு சொல்ற வீட்டில இருந்து தான் இறைவன் நம்மை இயக்குகின்றார். பக்தியை பத்தி பெருவாரியான ஆன்மீக தலைவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாலும் உண்மையான பக்தி என்ன தெரியுமா? எல்லா உயிர்களிடமும் கடவுளை காண்பதுதான். மிகச்சிறந்த கருத்து சின்மயானந்தர் சொல்லியிருக்கிறது. உண்மை பக்தி என்றது எல்லா உயிர்களிடத்திலும் கடவுளை காண்பது. ஒருத்தன் ஒரு நாளைக்கு நிச்சயமாக செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு ஒண்ணு இருக்குமே ஆனால் அது தியானமாகத்தான் இருக்கும். தியானத்தினுடைய இம்பார்ட்டன்ஸை மிகச் சிறப்பாக வலியுறுத்தியிருக்காரு. தியானம் செய்வதனால நம்முடைய மனம் பக்குவமடையும் ஒன்று. தியானம் செய்வதனால நம்முடைய வாழ்க்கை சீராகும். இந்த காரணங்களுக்காகத்தான் தியானம் என்ற ஒரு கடமையை அன்றாடம் அனைவரும் செய்ய வேண்டும் என்று அவர் அபிப்பிராயப்பட்டிருக்காரு.
வாழ்க்கையில நாம எதை சந்திக்க போறோன்றதை மாற்ற முடியாது, அதுதான் விதி. டெஸ்டைன் டு ஹேப்பன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதை நம்மால மாற்ற முடியாது. எதை சந்திக்க போறோம்னே நமக்கு தெரியாது. கடவுள் வந்து காஸ்ட்லி பொருட்களை கொடுத்தாதான் ஏற்றுக்கொள்வார் என்ற கருத்தெல்லாம் தவறான கருத்து. மன தூய்மையோட மிக சின்ன பூவை கொடுத்தா கூட கடவுள் ஏற்பார் என்று சின்மயானந்தர் சொல்லியிருக்கார். பண்பு இல்லாதவர்கள் இருக்கிற இடத்துல நிச்சயமாக மகிழ்ச்சி என்பது இருக்கவே இருக்காது. இப்ப எப்படி நம்ம எலக்ட்ரிசிட்டியை பார்க்க முடியாதோ, எப்படி மென்மையான காற்றை தென்றலை நம்மால் பார்க்க முடியாதோ, ஆனால் இவை ரெண்டையும் எப்படி நம்மால் உணர முடியுமோ, அனுபவிக்க முடியுமோ, அதே மாதிரிதான் இறைவனும். கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் கடவுளினுடைய அருள்னால தான் இந்த உலகம் இயங்குகின்றது. மனுஷன் அவன் செய்யற சமூக தொண்டுகள் அளவுல சிறிதான், ஆனா சில நேரங்களில இந்த உலகை விட பெரியதாக அவைகள் தெரியுது. உலக நன்மைக்காக ஞானிகள் செய்யற பிரார்த்தனையில நிச்சயமாக மிகப்பெரிய பலம் உண்டு என்று அவர் சொல்கின்றார். பலம் பெரியவை என்று நம்ம நிறைய பட்டியலிட்டுட்டே இருந்தோம்னா அது இந்த உலக நன்மைக்காக ஞானிகள் செய்கிற பிரார்த்தனை மேலே இருக்கும் என்பது அவருடைய கருத்து. உண்மையும் நேர்மையும் மிக்கவர்கள் வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள் என்றும் சுவாமி சின்மயானந்தர் நமக்கு விளக்கியிருக்கார். அவருடைய கருத்துக்கள்லாம் அவருடைய ஆசிரமங்களின் மூலமாக உலக மக்களை தொடர்ச்சியாக சென்றடைந்து கொண்டே தான் இருக்குன்றதை நான் அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கேன். அவருடைய கருத்துக்கள் யாரை வேண்டுமானாலும் செப்பனிட்டு மனிதனை மனிதனாக வாழ வைக்கும். சரி, புத்த பெருமான் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். அமைதியை விட மேலான மகிழ்ச்சி இந்த உலகத்துல வேற ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஒருவன் ரொம்ப கஷ்டப்படுவதற்கு அவன் இந்த உலக பொருட்களும் உலக மக்களின் மீதும் வைத்திருக்கிற ஆசைதான் காரணம். ஆசையை ஒழிச்சிட்டானா அவன் துன்பம் இல்லாமல் வாழலாம் அப்படின்னு புத்தர் பெருமான் நமக்கு அறிவுறுத்தியிருக்காரு. பொறுமையை காக்கிறதே ஒரு மிகச்சிறந்த பிரார்த்தனை தெரியுமா நமக்கு? புத்தர் பெருமான் வலியுறுத்திருக்காரு, பொறுமை காப்பதே ஒரு மிகச்சிறந்த பிரார்த்தனை தான். இந்த உலகத்துல ஒரு விஷயம் நிலைத்து இருக்கும், அதாவது பர்மனண்டாக இருக்கும்னா அது உண்மை ஒன்றுதான் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
தான்னு சொல்ற அந்த முனைப்பு இருக்குல்ல, அந்த முனைப்பு மறைந்தா அந்த நபருக்கு நிச்சயமாக நிம்மதி தொடர்ச்சியாக கிடைக்கும். எளிய வாயில்லாத உயிர்களை பலியிடுறது பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவம் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கார். மானுடனாய் பிறந்த நாம தர்மத்தை மீறிட்டே இருந்தோம்னா துன்பத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. துன்பத்திலிருந்து நம்ம தப்ப முடியாது. ஒரு ஆயிரம் வீரர்களை வென்றவனை விட அவனுடைய மனசு அவனுடைய மனசை வென்றவன் மேலானவன். ஏன்னா மனதை கட்டுப்படுத்துவதோ மனதை வெல்வதோ மிக அரிய செயல் என்பதை புரிந்து தெரிந்து சொல்லியிருக்கார் அவர். ஒருத்தன் அவனுடைய வாழ்க்கையில விடுதலை பெற வேணும்னா அந்த வழி அடுத்தவர்கிட்ட வசம் இல்லை, அவருடைய கையிலேயே அவருடைய வசம்தான் இருக்குது. மாட மாளிகைகள்ல வாழணும்னு மக்கள் விருப்பப்படுறாங்க இல்லையா? ஆனா அவைகள் தான் துயரங்களினுடைய இருப்பிடம்னு தெரியாம தான் அவங்க ஆசைப்படுறாங்க. தீய எண்ணங்களான காமம், கோபம் இவை ரெண்டையுமே மனிதன் ரொம்ப நேர்த்தியாக அவனுடைய பழக்க வழக்கங்களிலிருந்து விரட்டி விட்டு விட வேண்டும். இல்லைன்னா பெரும் பிரச்சனை தான், காமத்தாலையும் கோபத்தாலையும். குறிப்பாக கோபம் நவரச உணர்வுகள்ல மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. நற்செயல்களை எப்பொழுதுமே தள்ளி போடாதீர்கள். இந்த உலகத்துல இறைவனால படைக்கப்பட்ட அனைவரையுமே நாம நேசித்தோம்னா மகிழ்ச்சி தன்னை போலவே நம்மை தேடி வரும். தவறுகளை திருத்திக் கொள்ளற அந்த மனோபாவம், ஆட்டிடியூட் வேண்டும். எண்ணம், சொல், செயலால் தர்மத்தை அனைவரும் பின்பற்ற வேண்டும். யாருக்கிட்ட அன்பு காட்டுறீங்களோ இல்லையோ, இன்ன பிற உயிர்கள்ட்ட அன்பு காட்டுறீங்களோ இல்லையோ, புத்தர் பெருமான் சொல்வது உடன் பிறந்தோரிடம் அன்பு காட்டுங்கள், உதவிக்கரம் நீட்டுங்கள். பஞ்சில பற்ற நெருப்பை விட வெறுப்பு மிக விரைவாக பரவும். உண்மைதானே? இந்த கலிகாலத்துல நம்ம பார்க்கறது தானே. வெறுப்பு வந்துருச்சுன்னா ஒருத்தர் மேல அது எப்படி பரவும்னா பஞ்சில் படரும் நெருப்பை விட ஃபாஸ்டா படரும்னு புத்தர் சொல்லியிருக்கார். எனவே நண்பர்களே, சுவாமி சின்மயானந்தர் அவருடைய அறிவுரைகளையும் புத்தர் பெருமான் அவர்களுடைய அறிவுரைகளையும் இந்த கலிகாலத்திலும் நாம் சாந்தமாக வாழ அவர்கள் வாயிலிருந்து உதிர்ந்த என் பொன்மொழிகளை, வைர வாக்கியங்களை கோர்வையாக தமிழிலே யதார்த்தமாக அன்றாடம் நாம் பேசுற பிராந்திய மொழியில ஒலிப்பதிவு செய்து உங்க வீடுகளுக்கே கொண்டு வந்திருக்கேன். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஏதோ ஒரு வாட்டி கேட்டு இதையெல்லாம் இரேஸ் பண்ணிடாம மறந்துடாம மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலம் மன தூய்மையினுடைய அவசியத்தையும் அடுத்தவர்கள்ட்ட அன்பு காட்டக்கூடிய அந்த தன்மையையும் நாம வளர்த்து கொண்டே வாழற இந்த பூமியையே சொர்க்க பூமியாக மாற்ற முடியும் என்பதை அடுத்தவர்களுக்கு செய்து காட்ட வேண்டும். இது போன்ற சிறந்த வைர வாக்கியங்களை மீண்டும் ஒலிப்பதிவு செய்து உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வருவேன் என்ற உத்தரவாதத்தை கொடுக்கிறேன். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.